தேனி மாவட்டம் பெரியகுளம் தண்டுப்பாளையம் பள்ளிவாசல் ஜும்மா தொழுகை முடிந்தவுடன் பெரியகுளம் திமுக நகரச் செயலாளர் முகமது இலியாஸ் தலைமையில் ஜமாத்தார்கள் முன்னிலையில் ஓட்டு சேகரித்தனர். தண்டுப்பாளையம் பள்ளிவாசல் தலைவர் தொழிலதிபர் வெற்றி முஸ்தபா அவர்களிடம் திமுக நிர்வாகிகள் மற்றும் இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் தேனி மாவட்ட பொருளாளர் நூர் முகமது, தேனி மாவட்ட சிறுபான்மையர் தலைவர் ஏ அப்பாஸ்கான் ஆகியோர் சார்பாகவும் அனைவரிடமும் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கு ஓட்டு போடுங்க என்று திமுக பதினாறாவது வார்டு செயலாளர் சித்திக், பிரதிநிதி ஷேக் ஆட்டோமணி ஆகியோர்கள் ஜும்மா தொழுகையை முடித்து வந்த இஸ்லாமியர்கள் வெளியில் வரும்பொழுது அனைவரும் ஒன்றிணைந்து தங்க தமிழ்ச்செல்வனுக்கு அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்களியுங்கள் என்று ஜமாத்தார்களிடம் வெளியில் நின்று ஓட்டு சேகரித்தனர். தேனி மாவட்ட செய்தியாளர் சாதிக் பாட்சா.
எடுப்பா எடுப்பா. சரி, இங்க பாரு, சிரி சிரிக்கங்க. சிரி சிரி, கொஞ்சம் சிரிச்சுக்க. ஆ, புரியுது. கொடுங்க, அவர் கொடுங்க நோட்டீஸ. விடாம கொடுங்க நோட்டீஸ.
ஏய், மறைக்குது. இன்னும் கொஞ்சம் விலாசமா நில்லுங்க, இடம் இருக்குல்ல.
போலையா யாரும்? ஐயோ.
ஏ லே ஊமா ஏட்டிக்கு கூப்பிடுறா, ஏ கூப்பிடுறா. நோண்டிட்டு.